ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி ராத்திரி சாப்பாடு வீடியோ குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? இன்றைக்கி நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஆர்எஸ்வி கிச்சன் இருக்காங்கல்ல, அவங்களும் சேர்ந்து சரவணா ஸ்டோருக்கு சுற்றி பார்க்கறதுக்கு போன பார்த்துக்கிடுங்க. சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து சாம்பார் சாதம், அந்த பையன்கிட்ட இன்னும் கொஞ்சம் பப்படம் வைமான்னு சொன்னேன். எனக்கு நிறைய பப்படம் வச்சான். அப்புறம் ஃபலூடா வாங்கியிருந்து, அப்புறம் வந்து விங்ஸ் சிக்கன் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து சரவணா ஸ்டோர் போனாலே இந்த விங்ஸ் சிக்கன் ரொம்ப பிடிக்கும் பார்த்துடுங்க. உங்களுக்கு சரவணா ஸ்டோர் போனால் உங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்கும், நீங்கள் விருப்பப்பட்டு எது வாங்குவீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சாஸ் வச்சு சாப்பிட போகிறேன். கடிச்சேன்னா எல்லாம் சேர்த்து கடிச்சு விட்டு பார்த்துடுங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து எடுத்து நல்லபடியாக அதை சாப்பிட்டு என்ன செஞ்சாச்சு, முடிச்சாச்சு. முடித்த கையோடு அடுத்தது சாம்பார் சாதம், அப்புறம் பப்படம் சேர்த்து விரசி என்ன செஞ்சேன், அதையுமே சாப்பிட்டேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் சரவணா ஸ்டோரில். நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னோடய தனிப்பட்ட கருத்து தான், யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. அப்படியே இவங்க தான் ஆர்எஸ்பி கிச்சன், நம்மளோட ரமேஷ் பிரதர். அவங்க என்ன வாங்கியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வாங்கியிருந்தாங்க. நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி பிரியாணியே பிடிக்காது. ம் ஓகே, இவ்வளோ தான் ஸ்பெஷல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.